Kerala வயநாட்டில் ஒளிந்திருக்கும் அதிசய மழைக்காடு. இங்கு இப்படியொரு மலை பிரதேசம் இருக்கா? கேரளாவின் வடகிழக்கு பகுதியில் wayanad மாவட்டத்தில் ஒளிந்திருக்கும் ஒரு அதிசய மலை பொக்கிஷம்தான் வைத்திரி மலை. இதன் இயற்கை அழகு, குளிர்ந்த பருவநிலை, நீர்வீழ்ச்சி, காட்டுப்பாதைகள் மற்றும் இங்குள்ள வனவிலங்குகள் ஆகியவை சுற்றுலா பயணிகளுக்கு சொர்க்க பூமியாக திகழ்கிறது. வயநாட்டின் தலைநகரமான கல்பெட்டையிலிருந்து சுமார் பதினோரு கிலோமீட்டர் தொலைவில், கடல் மட்டத்திலிருந்து சுமார் இரண்டாயிரத்து நூறு மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ள மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடரின் ஒரு அழகிய மலைப்பகுதியாகும். இதுவொரு மழைக்காடு என்பதால் ஆண்டின் பெரும்பாலான நாட்கள் இங்கு மழை பெய்யும். எந்நேரமும் மேகமூட்டத்துடன் குளிர்ச்சியான வானிலையில் சொக்க வைக்கும். மூன்று நிலைகளில் இருந்து விழும் இந்த நீர்வீழ்ச்சி இங்குள்ள ஒரு புகழ்பெற்ற சுற்றுலா ஸ்பாட் ஆகும். சில்லென்ற கிளைமேட்டில் ஆனந்த குளியல் போடலாம். இங்குள்ள பூக்கூடை ஏரியில் குடும்பத்துடன் ஜாலியாக சுற்றியுள்ள இயற்கை காட்சிகளை ரசித்தபடி படகு சவாரி செய்யலாம். wayanad வைத்திரியில் உள்ள உயரமான இந்த மலைச்சிகரம் இங்குள்ள இன்னொரு முக்கியமான ஸ்பாட். இதன் சிகரத்தில் உள்ள ஹார்ட் ஷேப் ஏரி மிகவும் பிரபலம். கேரளாவில் போன இடத்துக்கே போகாமல் புதிதான சுற்றுலா தலங்களுக்கு செல்ல விரும்புபவர்கள் வயநாட்டில் உள்ள இந்த மலை பிரதேசத்துக்கு தவறாமல் விசிட் அடிங்க.